ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய வெற்றியோடு நீ நினைத்த காரியமானது நடக்கப் போகின்றது. இது உன்னுடைய வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு. என் தங்கமே, எந்த நேரத்தில் உன் வாராகி தாயானவள் சொல்லுவதை நீ கேட்கின்றாயோ அப்போது நம்பிக்கையோடு கேள். என் தீபத்தினுடைய ஒளியானது உன்னோடு கண்ணுக்கு தெரிந்துவிட்டது. தெரிந்தும் நீ ஏன் இன்னும் இருட்டில் நின்று கொண்டு இருக்கின்றாய்? நான் தான் உனக்கு எப்பொழுதும் சொல்லுவது உண்டு. உனக்கு யார் இல்லை என்றாலும் சரி, இந்த தாயானவள் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுப்பேன். வா என் செல்லமே, என் அருகில் வா, என்னிடத்திற்கு வா. நான் உன் தாயான வாராகி இருக்கின்றேன். மிகப்பெரிய வெற்றியோடு உன்னை நினைத்த காரியம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாராகி மேல் நம்பிக்கை வைப்பது என்பது மிகப்பெரிய விஷயம் என்று நீ புரிந்து கொள். நம்பிக்கை வைக்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாயே, ஏன் இப்படி திடீரென்று மாறிப்போய்விட்டாய்? உன் தாய் மீது உனக்கு சந்தேகம் வந்துவிட்டதா? என் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எப்போதும் நீ இழந்துவிடக்கூடாது. வாராகி மேல் நீ வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்காக நான் உன் தாயானவள் எப்போதுமே காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போதுமே காத்து கொண்டே இருப்பேன். என் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன். பல வெற்றி செய்திகளை தேடி வரச் செய்வேன். நீ நினைக்கின்ற ஒரு விஷயமானது நிச்சயமாக நடக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமானது உன்னை வெற்றி அடையச் செய்யும். நீ மற்றவர்களை மதித்து வாழ வேண்டும். எப்போதும் உனக்காக நான் இருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொள். இது நான் உனக்கு கொடுத்த வரம் என்று நீ புரிந்து கொள். உன் கர்ம பலன்களோட விளைவுகள் தான் அது. மறுபடியும் நான் உன்னிடம் வருவது நல்லது செய்வதற்கு வேண்டும் என்றுதான். நல்லது நடக்கும். உன்னுடைய பகையாளிகள் கெட்டதை செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு கெட்டதுதான் நடக்கும். அதேபோல் வாழ்க்கை என்பது அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். நீ எல்லோரிடமும் அன்பாக இரு. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீ அன்பால் மட்டும்தான் உன்னால் சாதிக்க முடியும். நீ செய்யும் செயலானது நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் எல்லாமே தீர்மானிக்கக்கூடியது அவர்களுடைய எண்ணம்தான். உனக்கு நல்ல நாளானது இப்போது தொடங்கிவிட்டது. மிகப்பெரிய வெற்றியோடு நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. நான் சொல்லுகிறேன் அல்லவா, உன் தாயானவள் ஒரு விஷயம் சொல்லுகிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அது நடக்கும் என்று நீ புரிந்து கொள். தயாராக இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை நான் ஏற்படுத்தப் போகின்றேன். பலவிதமான குழப்பத்திலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். இப்போது இருக்கும் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. உன் மனதை ஒருநிலைப்படுத்து. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். உன் மனம் குளிரப் போகின்றது. மன அமைதி இழந்து நிற்கும் உன்னுடைய வாழ்க்கை இதனால் கூடிய விரைவில் நிச்சயமாக நல்லபடியாக மாறும். உனக்காக உன் வாராகியானவள் நல்ல மாற்றத்தை தரப்போகின்றேன். இது நாள் வரை ஏமாற்றமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கையானது இனி பல திருப்பங்களை காணப்போகின்றது.
பல கனவுகளை பல ஆசைகளை மனதில் போட்டு புதைத்து கொண்டு வேதனையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அவற்றையெல்லாம் வெளியே எறிந்துவிடு. இனிமேல் நீ புன்னகையோடு வாழப் போகின்றாய். உன் மனதிற்குள் இருக்கும் ஆசைகள் எல்லாம் நிஜமாகப் போகின்றது. உன் வாராகியானவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். நீ இனிமேல் சிரித்து கொண்டுதான் இருக்கப் போகின்றாய். உன் கனவுகளை, உன்னுடைய ஆசைகளை, உன்னுடைய விருப்பங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் எதிர்காலத்தை பிரகாசமாக நான் வைக்கப் போகின்றேன். உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் அளவுக்கு அதிகமாகவே கோபப்பட்டு விடுகின்றாய். அந்த கோபத்தை குறைத்துக்கொள். நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நீ விட்டுவிடக்கூடாது. அவைதான் உனக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் ஆயிரம் பேசுவார்கள். அவற்றிற்கெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டோ பதிலளித்து கொண்டே இருக்காதே. பேசுபவர்கள் என்ன பேசினாலும் பேசிக்கொண்டு போகட்டும் என்று உன் வேலையை மட்டும் நீ நேர்மையாக செய்து கொண்டே இரு. உன் வாராகி தாயானவள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு தானே இருக்கின்றேன். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பெருசாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களை நினைத்து பயந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் பிரச்சனைகளை நீ சுமந்து கொண்டு இருக்காதே. தன்னம்பிக்கையோடு உன்னுடைய வேலையை செய்து கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உன்வசமாகும். நான் உனக்காக இருக்கின்றேன். நல்லவற்றை எல்லாம் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மங்களகரமான மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமானது நடக்கப் போகின்றது. சுப செய்தியானது தேடி வரப்போகின்றது. உன் கையில் கிடைக்காமல் போய்விட்டது என்று நீ வருத்தப்பட்ட ஒரு விஷயமானது நல்ல நேரத்தில் மங்கள விஷயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. நலமாக நீ வாழப் போகின்றாய். உன் வாராகியானவள் உனக்கான நேரம் காலத்தை இப்போது கொண்டு வந்து விட்டேன். உனக்கான எல்லா சூழ்நிலைகளும் கைகூடி வந்து விட்டது. அதனால்தான் விரைவில் உன்னுடைய நிலைமை மாறப்போகிறது என்று உன் வாராகியானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் அதை கட்டாயம் மாற்றத்தான் போகின்றேன். இப்போது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் எல்லா கஷ்டங்களும் நிரந்தரமானது அல்ல. அவை அனைத்துமே வெகு விரைவில் நான் மாற்றி விடுவேன். அவைகளையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் தாயானவள் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. சில விஷயங்கள் தாமதமாக நடக்கிறது என்று நீ கவலை கொண்டிருக்கின்றாய். பொறுமையோடு இருக்க வேண்டும். நீ இப்போது வருந்தி அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. உன்னுடைய பொறுமைக்கான பலனானது இப்போது கிடைக்கப் போகின்றது. நீ கலங்கி நின்ற நாட்களை எல்லாம் மறந்துவிடு. இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இனி உனக்கு ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான வாழ்க்கைதான் கிடைக்க இருக்கின்றது. நீ சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். பல நல்ல செய்தியானது உன்னை தேடி வரும். பலரும் பாராட்டும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகப் போகின்றது.
யாரெல்லாம் உன்னை தூற்றி பேசினார்களோ, உன்னை ஏளனமாக நினைத்தார்களோ அவர்கள் முன்பு நீ தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய். எந்த சூழ்நிலையிலும் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று பொறுமையாக இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் என்பதை புரிந்து கொள். தோல்வி என்பதே இனிமேல் இந்த வாராகியை தேடி நாடி வந்தவர்களுக்கு என்றுமே கிடைக்காது. அவர்களுக்கு நான் வெற்றியை மட்டுமே பரிசாக தரப்போகின்றேன். மிகப்பெரிய வெற்றியானது உன்னை தேடி வந்து சேரும். நிச்சயம் நீ மகிழ்ச்சியோடு வாழத்தான் போகின்றாய். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உனக்கு நான் கொடுக்க நினைத்துதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே உனக்கு நான் நல்லதையெல்லாம் செய்து கொடுப்பேன். மலை போல வரும் கஷ்டத்தை எல்லாம் கடுகாக மாற்றி உன்னுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி உன்னை கைப்பிடித்து தூக்கிவிட உன்னுடைய தாயானவள் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் வாராகி தாயே என்று நீ ஒரு முறை உன் மனதிற்குள் சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பயம் எல்லாம் தானாக மறைந்துவிடும். பல வெற்றி செய்திகள் உன்னை தேடி வந்து சேரும். பல நன்மைகள் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் பல நல்லது நடக்கும். உன்னை மகிழ்ச்சியுடன் வாழப் போகின்றாய். நான் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ இருந்தாயல்லவா? அந்த நம்பிக்கைக்கு பரிசாக உன் வாராகியானவள் நீ நினைத்த காரியத்தை வெற்றியாக முடித்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழச் செய்வேன். சந்தோஷமாக நீ வாழப் போகின்றாய். உனக்கு வெற்றி மேல் வெற்றி வரும்.